ஓம் கிளாம் க்ளீம் கம் கணபதியே வரவரத மம தனதானிய சம்ருத்தி மே தேகி தாமய ஸ்வாகாம். காலபுருஷனுக்கு நான்காவது ராசி நீர் ராசி கடக ராசி. இந்த ராசி காலபுருஷனுக்கு நான்கு என்று சொல்லக்கூடிய சதுத்த கேந்திரமான நான்கில் வரும்போது இந்த ராசியில் பிறந்தவர் நான்கும் தெரிந்தவராகவும் அரசியல் யோகம் பெற்றவர், நவநாகரிக ஆடை அணியும் ராஜயோகம் பெற்றவராகவும், நீர்நிலைகளில் வாழும் ராஜயோகம் பெற்றவர்களும், மாடி வீடு தோட்டம் துறவோடு வாழும் சதுத்த கேந்திரமான வீடு கட்டி வாழும் ராஜயோகம் பெற்றவர்களாக இருக்கின்றார்கள். இந்த ராசியில்தான் குரு பகவான் பெரும் பணக்காரன் பிரகஸ்பதி உச்சம் அடைகின்றார். அதனால் இவர்கள் வாழ்க்கையில் எச்சத்தில் இருப்பவர்களாக வயது ஏற ஏற உச்சத்தில் அடைவர்களாக பலரும் இறந்த மன்னர்கள், அரசியல் கஜானாவை அசையக்கூடிய ராஜயோகம் பெற்றவர்கள். இந்த ராசியில் பூஷம், புனர்பூஷம், ஆயிலியம் என்று சொல்லக்கூடிய மூன்று அபூர்வமான நட்சத்திரங்கள் அமைக்கப்பட்டவர்கள். பூஷம் நட்சத்திரங்கள் வாழ்க்கையில் போராடி போராடி வெற்றி பெற்று வாழ்க்கையில் லட்சுமி ராட்ச யோகத்தை பெற்று விடுவார்கள். புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் தாய் தந்த வழி தாத்தா பாட்டனார் சொத்துக்களை அனுபவிக்கும் ராஜயோகம் பெற்றவர்களாக இருக்கின்றார்கள். ஆயிலிய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அனுபவமான நுணுக்கமான அறிவை பயன்படுத்தி தந்திரிசாலியாக எந்த மிகப்பெரிய யோகசாலியாக மாறும் யோக வண்ணம் பெற்றவர்களாக இருக்கின்றார்கள். ஆக மொத்தத்தில் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களும் முக்கியமானவர்கள் இருக்கிறார். இப்படிப்பட்டவர்களுக்கு இந்த ஆனி மாதம் என்று சொல்லக்கூடிய சூரிய பெயர்ச்சி எப்படி இருக்கும்? பொதுவாகவே இந்த கடகராசிக்கு இரண்டு என்று சொல்லக்கூடிய தனம், பணம், வாக்கு, குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானை இவர்களுக்கு மிகப்பெரிய கனயோகத்தை தரும் மிகப்பெரிய சாதுரியம் படைத்தவராய் இருக்கின்றார். இப்படிப்பட்ட சூரிய பகவானை தனஸ்தானக்காரனை இவர்கள் என்றும் பிடித்து கொள்ள வேண்டும். கடகராசிக்காரர்கள் தினந்தோறும் சூரிய நமஸ்கார் பண்ண வேண்டும். ஓம் சூர்யாய நம என்று தினந்தோறும் இருபத்தி ஏழு முறை சொல்லலாம். சூரிய பகவானை போற்றி என்று சூரிய பகவான் நேருக்கு நேர் பார்த்து இவர்கள் துதித்து வரலாம். ஞாயிறு தோறும் சூரிய பகவான் காயத்ரி இருபத்தி ஏழு முறை சொல்லி வரலாம். அன்று அசைவ உணவு சாப்பிடாமல் சூரிய பகவான் விரதமிருந்து சூரிய பகவானை கும்பிட்டு வரலாம். சுகத்தை வழங்கும் சூர்யா போற்றி, செல்வம் வழங்கும் செங்கதிர் போற்றி, நலங்களை வழங்கும் ஞாயிறே போற்றி, ஆற்றலை வழங்கும் ஆதவா போற்றி, நவக்கிரகத்தின் நாயகா போற்றி, நாளும் வருந்தரும் கதிரவா போற்றி போற்றி என்று அமானுஷமான அந்த சூரிய பகவான் துதியை இவர்களை பாடி வரும்போது வாழ்க்கையில் யோகமும் மிகப்பெரிய பேரும் கிடைக்கும். ஆக மொத்தத்தில் இந்த ஆனி மாதத்தில் உள்ள இந்த சூரிய பகவான் தனாதிபதி பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தில் வருகிறார். தனாதிபதி பன்னெண்டாம் இடத்தில் இருந்து அங்குள்ள குருபகவானை இணைக்கும் பொழுது சிவராஜ யோகத்தில் இவர்கள் ஆறாம் இடத்தை பார்க்க எதிரிகள் துவம்சம் பண்ணக்கூடிய நேரம் ஏற்படும். எதிரிகள் கலங்கடிக்கக்கூடிய நேரம் ஏற்படும். எதிரிகள் இல்லாமல் போவார்கள். எதிரியின் பணமும் உங்கள் வசம் சேரும். எதிரியின் தனபரமும் உங்கள் வசம் சேரும். முயற்சிகள் முன்னேறும், ராஜயோகம் ஏற்படும். மேலும் உங்கள் ராசிக்கு மூணுக்கும் பன்னெண்டு கூடியவனோடு இந்த சூரியன் சேரும் பொழுது புதாதி யோகத்தால் சில பெரும் தொழில் அதிபர்களாகவும் பலருடைய முயற்சி பலிக்கு வண்ணமாக இருக்கும். சில சொந்த தொழில் தொழிலை விரிவுபடுத்தும் ஸ்தாபனத்தை பெற்று மிகப்பெரிய தான தனவந்தராக வரக்கூடிய யோகம் ஏற்படும். மாணக்கர்களுக்கு படிப்பை நல்ல கவனம் செலுத்தி நல்ல படிப்பு யார் ஏற்பட்டு மிகப்பெரிய யோகம் ஏற்படும். வாகன யோகம் ஏற்படும். சிரச்சத்து யோகம் ஏற்படும். ஆக மொத்தத்தில் இந்த சூரிய தனாதிபதி சூரிய பட்சால் எதிர்பாராத பணபரமும் தனபரமும் கிடைத்து எதிரியை அஞ்சக்கூடிய கலங்கடிக்க சூழ்நிலை ஏற்பட்டு மிகப்பெரிய ராஜயோகம் கிடைப்பது இந்த ஆனி மாதத்திற்குள் உண்மை, உண்மை, உண்மை.